ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Anubavam Pudhumai. How are you? எப்படி இருக்கீங்க? How are you? எப்படி இருக்கீங்க? என்னங்க எல்லாரும் திகைச்சு போயிட்டீங்களா? இந்த யதார்த்தமான வார்த்தைகள் நாம் ஒருத்தரை ஒருத்தர் ஃபர்ஸ்ட் மீட் பண்ணும்போதோ இல்லை பார்க்கும்போதோ அவங்கள விசாரிக்கிற வார்த்தைகள் இது. How are you? எப்படி இருக்கீங்க அப்படின்னு எல்லாருமே கேட்பாங்க இல்லைங்களா? ஒரு இந்த யதார்த்தமான வார்த்தைகள் நம்ம கேட்கறது வழக்கம். இது நம்ம கலாச்சாரத்தில் ஊன்றி போன விஷயம் இது இல்லைங்களா? இப்போ how are you, எப்படி இருக்கீங்க அப்படின்றது ஒரு சாதாரண கேள்வியாக தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த கேள்விக்கு உரிய பதில் பல விதமாக பல பேர் சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, இது என்ன கேள்வி, நல்லா இருந்தா நல்லா இருக்கேன்னு சொல்ல போகிறோம், இன்றைய பொழுது நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்ல போகிறோம். சில பேர் சொல்லுவாங்க, what a big deal, life is going on அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து ம் சாதாரணமாக போயிட்டுருக்கு அப்படின்னு போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப கொஞ்சம் பேர் தான் என்ன சொல்லுவாங்க, நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். நாம கூட இதை நீங்கள் கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. நாம வந்து மற்றவங்க நம்மளை எப்படி இருக்காங்க கேட்கும்போது நமக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம ஒரு விதமாக குழப்பத்தில் இருப்போம். நல்லா இருக்கிறேன்னு சொல்றதா, நல்லா இல்லைன்னு சொல்றதா? ஏன்னா நான் அன்றைய பொழுது நல்லா இருந்தால் நல்லா இருக்கேன்னு சொல்ல போகிறோம். அன்றைய பொழுது நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு எப்படி சொல்றது இவங்க கிட்ட அப்படின்னு கொஞ்சம் திகைச்சு போய் முழிச்சிட்டு இருப்போம். இந்த இவ்வளோ ஒரு குழப்பங்கள் நம்ம மனசுக்கு எழ வேண்டிய அவசியமே இல்லைங்க. How are you, எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டால் ஒரே பதில் சிரிச்சுட்டு I am fine, I am good அப்படி சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அதை விட்டுட்டு நான் என்ன பொய் சொல்லணுமா, இன்னைக்கு நல்லாவே அமையல பொழுது, எப்படி நான் நல்லா இருக்கேன் I am good அப்படி சொல்ல முடியும் அப்படின்னு உங்களுக்குள்ளே சில கேள்விகள் எழும் இல்லைங்களா? எழட்டும், தப்பு இல்லை. நான் என்ன பொய் சொல்லணுமா அப்படின்னு உங்களுக்குள்ளே மன போராட்டங்கள் போயிட்டு இருக்கும். இல்லைங்க, இது பொய் சொல்றது கிடையாது. நம்ம வந்து இதெல்லாம் வந்து பொய் சொல்றதை நம்ம எடுத்துக்கிட்டோம்னாக்கா வாழ்க்கையில இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதையெல்லாம் இப்போ நம்ம பேசணும்னா அது பெரிய டைம் எடுக்கும் நமக்கு. அதனால நான் என்ன சொல்றேன், I am good, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அது பாசிட்டிவ் பாசிட்டிவ் பதில். இந்த பதில் மற்றவங்களுக்கு நாம கொடுக்குறோமோ இல்லையோ, நமக்கு நாமே கொடுத்துக்கிற பதில் தாங்க இது. இப்படி எடுத்துக்கோங்களேன். இது நம்ம ஒரு ஆட்டோ சஜஷன் நம்ம மைண்டுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நான் நல்லா இருக்கேன், I am good அப்படின்னு சொன்னாக்கா அடுத்தவங்களுக்கு தான் நம்ம சொல்றோம்னு கிடையாது, நமக்கு நாமே ஃபர்ஸ்ட் சொல்லிக்கிறோம் I am good, நான் நல்லா இருக்கேன் அப்படின்றது. இது சொல்றதால நம்ம என்ன குறைஞ்சிட போறோம்? இது ரொம்ப பாசிட்டிவ் வேர்ட்ஸுங்க. நான் நல்லா இருக்கேன், I am good அப்படின்னு சொல்றது. நான் நல்லா இல்லை, லைஃப் is going on, ஆமாம் அது போயிட்டுருக்கு, அது பாட்டு போயிட்டுருக்கு, லைஃப் பாட்டு போயிட்டுருக்கு, ஏதோ இருக்கேன். சில பேர் கேளுங்க, ஏதோ இருக்கேன், அது பாட்டு லைஃப் போயிட்டே இருக்கு, life is going on, what a big deal அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் ரொம்ப மிகச் சிலர் தான் நான் நல்லா இருக்கேன், I am good அப்படின்னு சொல்லுவாங்க. மனசுல எவ்வளோ வலி இருந்தாலும் வெளியில ஒரு சின்ன புன்னகையோட ஐ அம் குட், நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப பாருங்க, ஏன் நம்ம வந்து உள்ளதை உள்ளபடியே சொல்லக்கூடாது? நான் நல்லா இல்லை, நான் I'm not good அப்படின்னு நம்ம ஏன் உள்ளது உள்ளபடியே சொல்லக்கூடாது அப்படின்னு நீங்க என்ன கேட்கலாம் இல்லைங்களா? ஆனா நான் நல்லா இல்லை, நான் இன்று பொழுது நல்லா சரியா அமையல அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அது நெகட்டிவ். நம்ம என்ன சொல்றோமோ அதுதான் அந்த பிரபஞ்சம் நமக்கு திருப்பி கொடுக்கும். அதனால நாம சொல்றது நல்லதாவே சொல்லிட்டு போலாமே. நாம நல்லதாவே சொன்னா பிரபஞ்சமும் நமக்கு நல்லதையே திருப்பி தரும். ஈவன் தோ நம்ம வந்து நல்லா இல்லைன்னா கூட நம்ம சொல்லும்போது ஐ அம் குட், நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அந்த வார்த்தையின் அதிர்வலைகள் பிரபஞ்சத்துல ரிஃப்ளெக்ட் ஆகி அந்த பிரபஞ்சம் நமக்கு நன்மையே தான் திருப்பி தரும். இது ஒரு ஒரு ஆட்டோ சஜஷன் கூட நம்ம எடுத்துக்கலாம். அதாவது நம்ம என்ன சொல்றோமோ அந்த வார்த்தைகளின் ஒலி வந்து நம்ம காதுக்கு தாங்க ஃபர்ஸ்ட் போகும், அடுத்தவங்களுக்கு காதுக்கு அப்புறமா தான் போகும். நம்ம என்ன சொல்ல வரோமோ அந்த வார்த்தைகளின் ஒலிகள் நம்ம காதுக்கு தான் ஃபர்ஸ்ட் ரீச் ஆகும். அது ரீச் ஆயிட்டு அது பிரெயின்ல போய் கனெக்ட் ஆகும். கனெக்ட் ஆயிட்டு நம்ம எண்ணங்கள் நல்ல விதமா மாறி நம்ம உணர்வுகள் நல்ல விதமா வெளிப்படும். இப்போ நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம சின்ன ஒரு புன்னகையோட முகமலர்ச்சியோட yes I'm fine, I'm good அப்படின்னு சொல்லும்போது இந்த பிரபஞ்சம் நம்ம சொல்ற வார்த்தைகளை நமக்கே திருப்பி கொடுக்கும். நம்ம நல்லா இல்லைன்னா கூட நம்ம நல்லா இருக்கிற மாதிரி, நம்ம ஆரோக்கியமா இருக்கிற மாதிரி பிரபஞ்சம் நமக்கு நன்மையை கொடுக்கும். இது ஒரு சின்ன விஷயம்தான். நீங்க சயின்டிஃபிக்கலா திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இதற்குரிய விடை கண்டிப்பா தெரிய வரும். அதனால நம்ம ஏன் நல்லதையே சொல்லக்கூடாது? நல்லதையே சொல்லுவோம், நல்லதையே பேசுவோம், நல்லதையே எண்ணுவோம். அந்த நல்லதையே எண்ணும் போது அந்த அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு நிறைய நம்ம உடம்புல வெளிப்படும். அந்த பாசிட்டிவ் எனர்ஜி இது நம்ம நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கு அந்த அதிர்வலைகள் மூலமா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம ஸ்ப்ரெட் பண்றோம். நம்ம சுத்தி கண்டிப்பா யார் இருப்பா? கண்டிப்பா நம்ம குழந்தைங்க தான் இருப்பாங்க. நம்ம உற்றார் உறவினர்கள், நம்ம குழந்தைகள், நம்ம ஃப்ரெண்ட்ஸு, இவங்களாம் தான் இருப்பாங்க. ஏன் நம்ம அந்த பாசிட்டிவிட்டியை நம்ம ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாது? நாம வந்து சலிப்போட ஆ life is going on, what a big deal, ஆ ஏதோ இருக்கேன், ஏதோ எப்படியோ இருக்கேன், அந்த மாதிரி ஒரு நெகட்டிவிட்டியை நம்ம பேசிட்டே வந்தோம்னா நம்மளை யார் கவனிக்கிறா? நம்மளை சுற்றி இருக்கிறவங்க கண்டிப்பா நம்ம குழந்தைங்க நம்மளை கவனிக்கும். அதுங்க மனசுல oh life is very burden, ரொம்ப பாரமா இருக்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சின்ன வயசுலயே அவங்க ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க வளர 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 லைஃப்ன்ற வாழ்க்கை மேல அவங்களுக்கு ஒரு விருப்பமே இல்லாம போயிடும். அவங்க மனசு, ஏன்னா நம்மளை பார்த்து தான் நம்ம குழந்தைங்க வளர்றாங்க இல்லைங்களா? நம்ம என்ன அந்த அந்த பாசிட்டிவ் உணர்வை நம்ம வெளியில கொடுக்குறோமோ அதை தான் அந்த குழந்தைங்க அதை கிராஸ்ப் பண்ணிப்பாங்க. பண்ணிட்டு அவங்களுக்குள்ள அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வந்து ஓ, லைஃப்னா வாழ்க்கைனா ரொம்ப அழகானது, லைஃப் is very beautiful அப்படின்றது மனசுல அவங்களுக்கு சின்ன வயசுலேயே பதியும். நம்ம வந்து நம்மளுடைய வெறுப்பை சலிப்பை வார்த்தைகள் மூலமா நம்ம கொட்டுறதால அதை பார்த்து பார்த்து வளர்ற குழந்தைங்க அதே ஒரு சலிப்போட மன உளைச்சலோட, ஓ லைஃப்னா ரொம்ப பெரிய கஷ்டம் துயரம் அப்படின்னு நினைச்சு நினைச்சு வளர்ந்து அவங்க ஃபேஸ் எப்பவுமே க்ளூமியாவே இருக்கும், முகமலர்ச்சியாவே இருக்காது. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, இனிமேலாவது நம்ம ஒருத்தரை ஒருத்தரை மீட் பண்ணும்போது யாராவது நம்மளை பார்த்து how are you அப்படின்னு கேட்டாங்கன்னா, யா I'm good அப்படின்னு சொல்லலாமே, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லலாமே இல்லைங்களா? அதனால பாசிட்டிவ் வைப் நம்மளிடமிருந்து மற்றவங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகுதுங்க. இது போல ஒவ்வொருத்தரும் நம்ம சொல்லிட்டு போலாங்களே, எல்லாருமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட கனெக்ட் பண்ணலாம். நம்ம லைஃப் is very beautiful அப்படின்னு நீங்கள் சொல்லி பாருங்க. அந்த பியூட்டிஃபுல் சொல்லும் போதே நம்ம முகம் மலர்ச்சியா இருக்கும் இல்லைங்களா? இது சொல்றதால நம்ம என்ன குறைஞ்சிட போறோம் இல்லைங்களா? நம்ம எல்லாரும் இனிமே யாராவது how are யூன்னு கேட்டால் என்ன சொல்லலாம்? I am good, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா? மறுபடியும் இன்னொரு அனுபவத்தின் மூலம் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.